2K kids, இது உங்களுக்கு உண்டான ஒரு பதிவு. நீங்கள் கேட்க போகிறது இல்லை, பார்க்க போகிறது இல்லை, பட் எனக்கு இடப்பட்டு இருக்கிற கட்டளை அதுதான். ஆமாம், நான் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். உலகம் முழுக்க அவர்கள் கேட்கிறார்களோ கேட்கவில்லை, பிரசங்கம் என்பது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். பாருங்கள், இதில் குறிப்பிட்டிருக்கிறார் நாஸ்ட்ராமஸ் 600 வருடங்களுக்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். சி தோ இந்த தோ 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 இங்கே தான் நான் படிக்க போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னாக்கா வேறு மூணு, ஐயோ இப்போ 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சா? சரி, மூன்றாம் உலகப் போருக்கு காரணமானவன் பற்றி குறிப்பிடும்போது அவர் ஆன்டி கிரைஸ்ட் என்று குறிப்பிடுகிறார். ஓரிரு இடங்களில் அவனது பெயரை சொல்லவும் அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் அவனது பெயரை தெளிவாக கூறவில்லை. கூற இயலவில்லையா அல்லது வேறு ஏதாவது தயக்கத்துக்குரிய காரணங்கள் உண்டா என்பது தெரியவில்லை. ஓரிரு இடங்களில் அவனை மாபஸ், MABUS, மாபஸ் என்று குறிப்பிடுகிறார். இது பற்றி உலகம் முழுவதும் விவாதம் நடந்து வருகிறது. சி தோ அந்த அப்படி தான் இருப்பாதான் சொல்லுகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, சிலர் அவன் மத்திய கிழக்கு நாடுகளில் தோன்றக்கூடும் என்கின்றனர். இன்னும் சிலர் அவன் தென் இந்தியாவிலிருந்து வருவான் என்கின்றனர். விஜயா இருப்பாரோ சொல்ல முடியாது, பார்த்துக்கலாம். எது எப்படி ஆயினும் அவன் வரும் முன்னால் இவன் தான் என்று யூகிக்கவே முடியாது என்று குறிப்பிடுகிறது. இது சம்பந்தமாக நஸ்ட்ராமஸ் என்ன சொல்கிறார் என்பதனை ஒரு சில பாடல்கள் மூலம் காணலாம். முதல் தொகுப்பில், அதாவது 51ஆம் பாடலில் அவர் கூறியிருக்கிறார் என்னென்ன: The hell of Ares, Jupiter and Saturn, eternal God, what changes? Then the bad times will return again after a long century. What turmoil in France and Italy. அது பாருங்க, மேஷத்தின் உச்சியில் வியாழனும் சனியும் வர அழிவற்ற இறைவா என்ன அபார மாற்றங்கள். பின் திரும்பும் தீய நேரம் நெடிய நூற்றாண்டு கழித்து எத்தனை குழப்பங்கள் நேரும் பிரான்சிலும் இத்தாலியிலும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. முடிஞ்சால் அந்த புஸ்தகம் வாங்கி படிங்க ஜென்சி கிட்ஸு, அப்புறம் வாட்டு இந்த 2K kids. நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஆமாம், கொஞ்சமாவது சிந்திங்க. பொய்யானவர்கள் பின்னால் தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படி போகிறவங்களை தட்டி கேளுங்க. Hi my dear beautiful people say in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். இது பார்த்தீங்களா? எல்லாமே தலைவர்கள், அற்புதமான தலைவர்கள். எவ்வளவோ இரவு, ஆமாம் ஆமாம், எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் துன்பம் கன்மம் ஜெயில் கீல்னு எவ்வளவோ, ஆமாம், விடுதலைக்காக எவ்வளவோ பாடுபட்டவங்க. இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக, எப்படி இந்த நாடு இந்தியா வந்து செமையாக இருக்கணும்னு அப்படி பாடுபட்டவர்கள், கஷ்டப்பட்டு சுதந்திரம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, ஆமாம், மகாத்மா காந்தி அவர்களின் ஆமாம் பிறந்த நாள். அதே சமயம் பார்த்திங்கன்னா காமராஜர் அவர்கள், கர்ம வீரர் காமராஜர் இருக்கிறார் இல்லைங்களா? கல்வி, ஆமாம், கல்வி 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 கண்ணை திறந்தவர். இங்கே கல்வி அங்கே இருக்குது.
கருமாதி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மாபெரும் உன்னதமானவர்கள் இந்த கக்கன் பற்றியும் காமராஜர் பற்றியும் இன்று கூட பேசுகிறார்கள். ஆனால் இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை பற்றி யாராவது ஏதாவது பேசுவாங்களா? பேசுவாங்க. திட்டு பசங்க, அயோக்கிய பசங்க, முடிச்ச கூறம், முல்லை மாதிரி இந்தியாவை ஏமாற்றினவன், தமிழ்நாடை நாசமாக்கினவன், தமிழ்நாடை சுடுகாட்டை மாற்றினவங்க, அப்படி ஏகப்பட்ட பேர். 1 2 3 பேர் இல்லை, லட்சக்கணக்கான பேர், ஏன் கோடிக்கணக்கான பேர்களை நம்மால் காட்ட முடியும்? ஒரு காமராஜரையோ கக்கனையோ காட்ட முடியுமா? ஒரு மகாத்மா காந்தியை பற்றியெல்லாம் மறந்து போயிட்டானுங்க. ஆமாம், இன்று வந்து ஆமாம் ம.பொ. சிவஞானம், ஆமாம், அவர்களுடைய நினைவு நாள், அவரை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். பாருங்க, சண்டையா அமைதியான்னு பார்த்தாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் இவரை தான் நான் சொல்வேன். ஆமாம், மகாத்மா காந்தி அவர்கள் வந்து போராட்டியெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் வந்து ஒன்றும் உங்களுக்கு வந்து விடுதலை கொடுக்கலதோ. இவர் நேதாஜி அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் 3 அடி அடிப்பார், இவரை பார்த்துக்கிட்டு தான் அந்த 3 அடி. இயேசுநாதர் சொன்னார், அதை பார்த்து தான் அந்த 3 அடி ரத்தம் அப்படின்னு பாருங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கவே இல்லை. திருட்டு பசங்க பின்னால் போனால் எங்கேருந்து தெரிஞ்சுக்க போகிற? திருட்டு பசங்களுக்கு கை தட்டுற, பிரியாணியும் கோட்டையும் வாங்கி துண்டுற, நீ பீ துண்டுறியா சோறு துண்டுறியா? விஜயதசமியில் கல்வியை தொடங்கிய குழந்தைகள், நல்ல விஷயம். விஜயதசமி தினத்தன்று தொடங்கும் எந்த செயலும் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. இதையடுத்து சென்னை மகாபலிபுரம் ஐயப்பன் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடந்தது. பெற்றோர் குழந்தைகளை அரிசியில் எழுத வைத்து கல்வியை தொடங்கிய காட்சி. நல்ல விஷயம். அரிசியில் எழுதுறீங்களோ இல்லை அரிசி உண்மையில் எழுதுறீங்களோ, பட் படிக்கணுங்க மெயினாக. ஆமாம், கல்வி கண் காமராஜர் அவர்கள் எவ்வளோ ஸ்கூலெல்லாம் திறந்து விட்டது மட்டும் இல்லை, படிக்க வந்தால் எனக்கு எவன் சோறு போடுவான், நான் மாடு மேய்க்கிறது முக்கியமாக ஆடு மேய்க்கிறது முக்கியமாக, நம்ம டேய் சோறு போடுறோம் வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்பவும் எவனும் படிக்க வரல. இன்றைக்கும் கிராமங்கள் முழுக்க, இந்தியா முழுக்க எவ்வளவோ பள்ளிகள் அப்படியே மூடி, அப்படியே உத்தரம் விட்டு அப்படியே உடஞ்சி உடஞ்சி அப்படி உழுந்துன்னு கிடக்குது. ஏகப்பட்ட நான் ஊர் சுற்றினவன் எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியலன்னு போய் பாரு. வேணாம், நீ எங்கே கும்மிடி பூண்டியை தாண்டி போனாலே உன்னை உதைப்பான் பார்த்துக்க. சரி, அதை விட்டுருப்ப. ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்லாம் வந்து கல்வி அவ்வளோ அற்புதமாக இருக்கும். லண்டன், அமெரிக்கா, அங்கெல்லாம் வேறு ஒன்றும் பெரிய திருட்டு பசங்க தான். உலகம் முழுக்க எல்லாருமே திருட்டு பசங்க தான். பட் கல்வி அங்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால எல்லோரும் படிக்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. அதுக்கும் இப்போ ட்ரம்ப்பு கருப்பு புள்ளி இப்போ வச்சிட்டாரு. சீனா மாதிரி ஜெர்மன் மாதிரி எல்லாம் நாடுகள்லாம் இப்போ இது ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா பிச்சை எடுக்கிறான். ஜெர்மன்லாம் சோறு கிடையாது அங்கே. சீனாவும் அப்படி தான். ஆனால் அமெரிக்காவே வந்து லாக்டவுன், இப்போ lockdown mean sorry not lockdown, shut down. Shut down என்னன்னு தெரியுமா? அமெரிக்கா ஆஃபீஸுகள் எதுவுமே இயங்கலப்பா. எல்லாம் இங்கே எப்படி போக்குவரத்துக்காரனுக்கு துடு கொடுக்கல, அது கொடுக்கல, எல்லாம் வேலை செய்கிறானுங்க, பட் சம்பளம் கொடுக்கல. அமெரிக்காவில் பணம் இல்லைப்பா.
Shut down. அங்கே வந்து பேங்க்கு கிங்க்கு அது லொட்டு லொசுக்கு எதுவுமே ஒர்க் பண்ணல, எவனும் அங்கே ஒர்க் பண்ணல, எல்லாம் சம்பளம் கொடுக்க மாட்டான்னு சொல்லி வேலைக்கு போக மாட்டான். அங்கே ஒரு மிகப்பெரிய அழிவு வரப்போகுது, அது அப்புறமா பேசலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து யூனியன் இருக்குது. யூனியன் இந்த மாதிரி இந்தியாவிலையும் இருக்குது, பங்களாதேஷில் இன்னும் சில இடங்கள்லாம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த போலீஸ்காரங்களுக்கு தயவு செஞ்சு யூனியன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இவர் நம்ம விஜய் அவர்கள் முதலமைச்சர் வந்தால் ஒரு ஏற்பாடு பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த கட்சிக்காரன் திருட்டு பசங்கள்லாம் அந்த போலீஸ்காரங்களை ஒழுங்காக வேலை செய்ய விட மாட்றானுங்க. அதிகாரி இருக்கிறான் பாரு, டிஜிபி, மயிரி ஜிபி, அந்த ஜிபி, இந்த பி, எல்லாம் பி தான். அவனுங்க என்ன பண்ணுறானுங்க பாவம், அந்த கீழே இருக்கிற இந்த இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டர், இந்த இவங்களெல்லாம் எதையாவது ஒரு வேலையை பண்ண விட்டு அவங்கள மாட்ட விட்டு அவங்க குடும்பத்தை அங்கே இங்கேன்னு அலகழிக்கிறானுங்க. இதுக்கு விஜய் அவர்கள் வந்தால் முதல்ல ஒரு யூனியன், போலீஸ்காரர்களுக்கு என்று யூனியன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுங்க. அவங்களாம் தூங்கணும், அவங்களாம் அந்த நர்ஸுங்க, அப்புறம் இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவன், அப்புறம் இந்த மாதிரி போலீஸ்காரங்கெல்லாம் தூங்கணுங்க. ரெஸ்ட் இருந்தால் தாங்க அவங்களால வந்து சின்சியராக வேலை பண்ண முடியும். கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க Vijay. Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 84, 1984லேயே சாலிகிராமத்துக்கு போயிட்டேன். இங்கேருந்து அப்போவே சினிமா பைத்தியம் போயிட்டேன். நான் ஒரு 18 வருஷம் சினிமாவில் இருந்தேன். எனக்கு வந்து எல்லாம் எம்ஜி ராமச்சந்திரன் போல் சினிமா இருக்கணும், அந்த ஆமாம், அப்படி ஒரு ஆசைப்பட்டவன். ரெண்டாவது நான் அதை பற்றி இப்போ பேச விரும்பல. எனக்கு வந்து இந்த தமிழன் சொல்லிக்கிறது, அப்புறம் இந்த இந்தியன் சொல்லிக்கிறதுலாம் பிடிக்காது. மனிதன் சொல்லிக்கிறது எனக்கு பிடிக்கும். நான் எப்பவுமே உலக மக்களேன்னு தான் சொல்லுவேன். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, 84லேயே நான் சாலிகிராமத்தில் இருந்தேன்னா அந்த காவேரி நாயுடு தெரு, அப்புறம் அந்த ஓடுசிட்டு இந்த பிரசாத் லேப்லாம் இருக்குதே, ஆமாம், அதனால் பேர் அருணாச்சலம் ரோடு, அருணாச்சலம் ரோடு அது. அப்புறம் விஜய் அர்ஜுன் வீட்டுக்கு பக்கத்தில் விஜய் வீடு, அது ஒரு அப்போ அவங்க the beginning. ஆமாம், ஆனால் விஜய் அவரோட அவங்க சித்தி அவங்க ஷீலாலாம் எனக்கு, நான் ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தேன் அப்போது அந்த காலத்தில். அங்கே இப்போது கொரோனா வரைக்கும் நான் ரியல் எஸ்டேட் தான் பண்ணின்னு இருந்தேன். சினிமாவில் 18 வருஷம் இருந்தேன். சினிமாக்காரனுக்கு நான் வீடு எடுத்து கொடுப்பேன். எந்த சினிமாக்காரனும் சினிமாக்காரனுக்கு வீடு கொடுக்க மாட்டான். பட் ஜான் பாஸ்கர் சொன்னால் வீடு கொடுப்பாங்க அந்த ஓனர்ஸ். அந்த அளவுக்கு நான் ரியல் எஸ்டேட்டில் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்றதை சொல்லிடுறேன். இப்போது இந்த கரூரில் நின்றுது பார்த்தீங்களா ஒரு சம்பவம், அந்த 15 நிமிடம்ங்க, ஜஸ்ட் 15 மினிட்ஸ் மட்டும்தான் அங்கே வந்து மிகப்பெரிய, ஏங்க ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஓடுத்துட்டுங்க லை டிடெக்டர்னு சொல்லுவாங்க. எனது பொய் பேசினா அதை கண்டறியக்கூடிய மிஷின். அந்த 15 நிமிடம் ஏங்க அந்த 41 பேர் இறந்துட்டாங்க. அந்த ஆவிகள் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கு. அங்கே தான் இருக்குது அது. எல்லாம் எல்லாம் நடிச்சுன்னு இருக்கிறான். உண்மையை வந்து ஒழிச்சிடலாமே, உண்மை ஒரு நாள் வெளியே வரும், அது வேறு விஷயம். பட் ஜஸ்ட் ஏங்க அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்களை விசாரணை பண்ணவே இல்லை? அங்கேருந்து வீசப்பட்ட செருப்புகள் வந்து 300 பேர் வீசியிருக்கிறானா. கீழேருந்து தூக்கிட்டா எவ்வளோ பேர்கிட்ட கேமரா இருக்கும், எவ்வளோ பேர் ஃபோன் வச்சுருக்கான், எவ்வளோ பேர் அந்த வீடியோ எடுத்திருப்பான். அந்த வீடியோ எல்லாம் திமுககாரங்களுக்கு விற்றுட்டானுங்களா அந்த பசங்க? இல்லை, அந்த வீடியோ காட்சிகள்லாம் என்ன ஆச்சு? ஏங்க அந்த கண்டறியும் மிஷின் சொன்னேன்ல, உண்மை கண்டறியும் மிஷின், அதை வச்சு அந்த இடத்துல சரி விடுங்க, கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்கலாம். பட் அங்கே 41 உயிர்கள் ஆவியாக சுற்று கொண்டு இருக்கிறது, அதற்கு உண்மை தெரியும். அது எவனையும் விடாது, வச்சு செய்யும். தினத்தந்தி செய்திகள், அக்டோபர் 3, 2025. சூரியன் மறையாத நாடு. பல நாடுகளில் சூரியன் உதித்தால் பகல், மறைந்தால் இரவு என்ற இயற்கையின் விதி உள்ளது. 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு என மாறி மாறி வாழ்கிறோம். ஆனால் உலகில் சில இடங்களில் இந்த இயற்கையின் விதி முற்றிலும் மாறுகிறது. அந்த இடங்களில் சூரியன் மறைவதே இல்லை. அவற்றில் ஒன்றுதான் ஆர்டிக் வட்டத்தில் அமைந்துள்ள நார்வே நாடு. இது நள்ளிரவு சூரியனின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரை கிட்டத்தட்ட 70 நாட்கள் சூரியன் மறைவதே இல்லை. சூரியன் மறையாமல் இருப்பதற்கு காரணம் பூமியின் அச்சு சாய்வு தான். நமது கிரகம் சூரியனை சுற்றியுள்ள அதன் சுற்றுப்புற பாதை தளத்துடன் ஒப்பிடும்போது 23.5 டிகிரி கோணத்தில் சாய்ந்து உள்ளது. இதன் காரணமாகவே சூரியன் மறைவது இல்லை. Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களை, பிரியமானவர்களே, அன்பானவர்களே, வணக்கம். இப்போது ஒரு வருத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இணையதளமே கூடாதுன்னு சொல்கிறேன், இணையதளத்தை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீ ஏன் இணையதளத்துக்குள்ளார இருக்கிற அப்படின்னா, நான் எல்லாரையும் பிரைன் வாஷ் பண்ணுறதுக்காக தான் இருக்கேன். எதையாவது ஒரு வீடியோ போட்டு கீட்டு போட்டு இவனு திருந்துறானுங்களா பார்க்கலாம் அப்படின்றது தான் நம்ம வேலை. மற்றபடி துட்டு கீடுக்கு கையமைச்சி விட்டு காலமைக்கி விட்டு இந்த ப்ரைம் மீடியாவில் அந்த மெயின் மீடியாலாம் இருக்கிற அந்த மாதிரி எச்ச சோறு துண்டுன்ற ஆள் நான் கிடையாது. சரி விடுங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஸ்பீடெல்லாம் கம்மியாயிடுச்சு. இப்போ நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுற ஆள், நான் டவுன்லோட் பண்ணுற ஆள் கிடையாது. நான் கொடுப்பவன், வாங்குபவன். வாங்குபவன் இல்லைப்பா, பைபிளில் இருக்குது, கொடுப்பவனாக இரு, வாங்குபவனாக இருக்காத, அதாவது பிச்சைக்காரனாக இருக்காத. இந்த மாதிரி 1 ஜிபி 1.5 ஜிபி வச்சுக்கின்னு பழப்பு நடத்துறவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாகட்டும், உலகத்தில் எவனாகட்டும். அப்லோட் பண்ணுறதுக்கு அது ஒரு சக்தி. நான் 50 வீடியோ போடுவோம் ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு ஷார்ட்டு போட்டால் அது அப்லோட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. என்னாச்சுன்னு தெரில. நான் சொன்னேன்லப்பா, அமெரிக்காவே வந்து இப்போ ஷடவுனில் இருக்குது. எந்த ஆஃபீஸுக்கும் யாரும் போனாலும் வேலை செஞ்சாலும் சம்பளம் கிடைக்காது. அமெரிக்காவில் இப்போ பணம் இல்லை, அங்கே தானே இருக்குது. இந்த what loss ஏஞ்சல்ஸ்லேயும் அங்கே இருக்குதுன்றாங்க இந்த யூடியூப் அலுவலகம். ஸ்பீடே இல்லை, சுத்தமாக இல்லை. அப்லோடு பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். டவுன்லோட் பண்ணால் அது ஏதோ நீ கண்ட கருமத்தையும் பார்ப்ப, அது வரும். அப்லோட் பண்ணி பாரு, 50 வீடியோ ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன் போல். அரை மணி நேரம் ஒரு ஷார்ட் போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. அப்போ என்ன ஆகுது? சேட்டலைட்டு எங்கேயோ ஊந்துச்சா, டவர்லாம் நாசமாக போச்சா? ஆ ஏம்பா, இப்போ வேலை செஞ்சால் கூலி கொடுக்கணும். இப்போ அமெரிக்காவில் எந்த ஒரு ஆஃபீஸ்லேயும் சரி, ரெஜிஸ்டர் ஆஃபீஸும் சரி, எங்கேயும் சரி, எவன் வேலை செஞ்சாலும் சம்பளம் இல்லையாமா, துட்டு இல்லையாமா அமெரிக்காவில். ஸோ இப்படியே நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த புண்ணியம் இல்லை. So something wrong with the world. எங்கேயோ மிகப்பெரிய பேரிடர் பேரழிவுகள் சும்மா அப்படி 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 நிமிஷத்தில் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன், 33,000 எவ்வளோ 33,000 ஆண்டுகளுக்கு முன்னால் மனுஷன் வந்தான் நமக்கு தெரியும். அப்புறம் வந்து இந்த எரேபியர்கள், அப்புறம் இஸ்ரேலியர்கள், இஸ்ரவேலர்கள், அப்புறம் யூதர்கள், அப்புறம் கிறிஸ்துவர்கள், அப்புறம் முஸ்லீம்கள், இவர்களை நமக்கு தெரியும். ஆனால் நல்லவர்கள் யாரையாவது தெரியுமாப்பா? ஆமாம், நல்லவர்கள் 800 கோடி பேர் இருக்கிறான்றோம். நல்லவர்கள் தெரியும், நல்லா படித்தவர்கள், அறிஞர்களுக்கு. ஆமாம், 195 நாட்டில் ஒவ்வொரு நாட்டில் ஒரு நல்லவன் இருப்பான் அப்படின்றத விரலை விட்டு படித்தவர்கள் சொல்லி விடுவார்கள். இந்த கெட்டவர்கள் எப்பா 800 வெறும் 101 நாட்டுக்கு ஒருத்தர் தான் நல்லவர்னா இந்த அயோக்கிய பயலுகளை எப்படிப்பா வந்து சமாளிக்கிறது? இயற்கை தான் சமாளிக்கணும். சீக்கிரம்தான் வேலையை முடி. பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரம் 1-இல் இருந்து 11 வசனங்கள். பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்னி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது. திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் தன் இடது பாதத்தை பூமியின் மேலும் வைத்து சிங்கம் கெர்ஜிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது 7 இடிகளும் சத்தமிட்டு முழங்கின.
அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்று இருந்தேன். அப்பொழுது ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிறதாக நான் கண்ட தூதன் தன் கையை வானத்திற்கு நேராக உயர்த்தி, இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்க தரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊத போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று. வானத்தையும் அதில் உள்ளவைகளையும் பூமியையும் அதில் உள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரும் மாணவர் மேல் ஆணையிட்டு சொன்னான். நான் வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சட்டம் மறுபடியும் என்னுடனே பேசி, சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற தூதனுடைய கையில் இருக்கும் திறக்கப்பட்ட சிறு புஸ்தகத்தை நீ போய் வாங்கிக்கொள் என்று சொல்ல, நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றிற்கு கசப்பாய் இருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாய் இருக்கும் என்றான். நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையில் இருந்து வாங்கி அதை புசித்தேன். என் வாய்க்கு அது தேனை போல மதுரமாய் இருந்தது. நான் அதை புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரனையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான். தினத்தந்தி 3/10/2025. படம் பார்ப்போம். சொர்க்கத்தின் குழந்தைகள். உலக சினிமாக்களில் சிறப்பிடம் பிடிப்பவை ஈரானிய திரைப்படங்கள். அந்த வரிசையில் இயக்குனர் மஜித் மசூதி என்பவர் பாரசீக மொழியில் இயக்கிய டாக்ஸிகா பே அமேசான் என்ற திரைப்படம் ஆங்கிலத்தில் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் சொர்க்கத்தின் குழந்தைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் ஒரு ஏழ்மையான ஈரானிய குடும்பம் தங்களது அன்றாட தேவைகளை எவ்வளவு கடினப்பட்டு நிறைவு செய்து கொள்கிறது என்பதை காட்சிப்படுத்துகிறது. 10 வயது நிரம்பிய அலி என்ற சிறுவன், அவனது தங்கை சாரா, அப்பா அம்மா குட்டி பாப்பா ஆகியோர் தான் இப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களாக திகழ்கின்றனர். இந்த படத்தின் மூலம் ஈரானிய மக்களின் வாழ்க்கை சூழலை அறிய முடிகிறது. சாரா வீட்டில் அம்மாவுக்கு உதவி செய்வாள். அலி வீட்டுக்கு தேவையான பொருட்களை கடைக்கு சென்று வாங்கி வருவான். அப்படி ஒரு முறை கடைக்கு செல்லும்போது சாராவின் செருப்பை தைக்கச் செல்வான். தைத்த செருப்பு காணாமல் போய்விடும். அதனால் சாரா மிகவும் கவலைக்கு உள்ளாவாள். அலி தனது செருப்பை தங்கைக்கு கொடுத்து பள்ளிக்கு அனுப்புவான்.
ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் சாராவின் செருப்பை மற்றொரு சிறுமி அணிந்திருப்பாள். அதை பார்த்து அவனது வீட்டுக்கு இருவரும் செல்வார்கள். அங்கு அந்த சிறுமியின் தந்தை பார்வையிட்டு பாடல் பாடிக்கொண்டு செல்வார். அதை பார்த்ததும் செருப்பை கேட்காமல் வீடு திரும்பி விடுவார்கள். அவர்கள் அந்த செருப்பை பெற்றார்களா? தங்கள் சிறிய வயதில் எவ்வளவு கடினங்களை அனுபவித்தார்கள் என்பதை மீதி கதை பேசுகிறது. இந்த திரைப்படத்தில் இடம்பெறும் இரண்டு குழந்தைகளும் வறுமையான சூழலிலும் இரக்கம் கொண்டிருப்பதும், பிரச்சனை வருகிற போது துவண்டு போகாது அதை சரி செய்ய முயற்சிப்பதும் படத்தின் மைய கருத்தாக அமைகிறது. தயவு செஞ்சு இந்த படம் எங்கே போடுதுன்னு சொல்லிட்டு போய் பாருங்கள் please. Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, எனது அன்பார்ந்த வணக்கம். இந்த வணக்கம் எதற்கு என்றால், இப்போது நம்ம இந்த கரூர் மரணங்கள் இருக்கு இல்லையா, 41 உயிர்கள். இந்த 41 உயிர்கள் போய்விட்டதாக எண்ணக்கூடாது. அவர்களின் சொந்தக்காரர்கள் இராணுவத்தில் இருக்கலாம், போலீஸில் இருக்கலாம், தனியார் நிறுவனங்களில் எங்கேயா வேலை செய்யலாம், துபாயில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த விஷயம் இதோடு முடிய போகிறது இல்லை. ரெண்டாவது இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த சோஷியல் மீடியாக்களில், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப், இந்த ஷார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ், ரீல்ஸ், இந்த மாதிரி உலகம் முழுக்க இந்த விஷயத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதுக்கு முன்னால் எவ்வளவோ நெரிசல்களில் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்குது, காலங்காலமாக நடக்குது. லைக் அத்திவரதர், அப்புறம் மகாமகம், அப்புறம் தென் திரிவேணி சங்கமம், அப்புறம் இப்படி ஏகப்பட்ட உலகம் முழுக்க நெரிசலில் இறந்தவர்கள் எனக்கு எண்ணிக்கொண்டே போகலாம், பாட்டு ஏகப்பட்ட இருக்குது. ஆனால் இந்த கரூர் சம்பவம் இந்த உலகத்தையே மாற்றி அமைத்திருக்கிறது, தலைகீழாக மாற்றிருக்கிறது. இது அவ்வளோ சீக்கிரத்தில் நிச்சயமாக முடியாது. உண்மைகள் கண்டிப்பாக குற்றம் செய்தவர்கள் குற்றம் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஒரு நாள்ல, 2 நாளில், 3 நாளில், ஒரு வாரத்தில் மொத்த உண்மைகளும் வெளியே வரும். ஏன்னா சம்பவம் அந்த மாதிரி, இந்த சம்பவம் மாதிரி உலகம் முழுக்க எந்த ஒரு விஷயமும் போன மாதிரி எனக்கு தெரியல. Because நான் பார்க்குறேன் அந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, அந்த ரீல்ஸை பாப்பா பாப்பா விஜய்க்கு ஆதரவாக எவ்வளோ மக்கள் எழுந்திருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தில் நான் அந்த 2K கிட்ஸை வந்து நான் கண்டிப்பாக நான் பாராட்டி தான் ஆகணும். மக்கள் ரொம்ப ரொம்ப ஆமாம் பாதிக்கப்பட்டவர்களே பேசுகிறாங்க. அந்த இறந்து போனவர்களே, அந்த குடும்பத்தில் உள்ளவர்களே வந்து விஜய் வந்து ரொம்ப நல்லவருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கே சதி செயல் கண்டிப்பாக நடந்திருக்கு. இதை கண்டறிய வேண்டியது கண்டிப்பாக அரசாங்கத்தினுடைய மிக முக்கிய கடமை. இதில் கண்டிப்பாக இந்த மத்திய அரசாங்கம் இதில் தலையிடணும். சும்மா வந்து ஆமாம் ஆமாம் ஏனென்ற கேள்வி கேட்காம இங்கே வாழ்க்கை இல்லைங்க. ஏனென்ற கேள்வி கேட்காமல் இங்கே வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி நான் என்ற கர்வம் உள்ளவன் கண்டிப்பாக வாழ்ந்தது கிடையாது. உண்மை தூங்குவதும் இல்லை.
என்னது, உண்மை தூங்குவதில்லை, பொய் அதே மாதிரி ஓங்குவதும் இல்லை. பொய் கண்டிப்பாக அழியும், பொய் கண்டிப்பாக அழியும், பொய் கண்டிப்பாக அழியும். அதற்கு முக்கியமாக மறுபடியும் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தில் மக்களாகிய நீங்கள் அக்கறை மேற்கொள்ளுங்கள், உண்மையை கண்டறிய உதவுங்கள். சாக்ரடீஸ் பொன்மொழிகள். உள்ள தூய்மை, கட்டுப்பாடு, கடமை உணர்வு கொண்டவராய் வாழுங்கள். தன்னடக்கமும் தன்னலமற்ற தன்மையும் ஒருவனை தலை நிமிர்ந்த வாழ்க்கை வாழச் செய்கின்றன. மற்றவர்களை மட்டம் தட்டுகிறவனும் எல்லாம் அறிந்தவன் என்ற ஆணவம் கொண்டவனும் ஒரே ரகத்தை சேர்ந்த முட்டாள்கள் ஆவர். சிறந்த நேர்மையான மனிதன் நேர்மையற்றவர்களுக்கும் தீமைகளுக்கும் அப்பால் மேலான சுகத்தில் இருக்கிறான். உண்மையும் நேர்மையும் எவனிடம் இருக்கிறதோ அவன் நிச்சயம் மற்றவர்களால் ஆகர்ஷிக்கப்படுவான். உங்களால் எதை தேடி அடைய முடியுமோ அதை மட்டும் விரும்புங்கள். அப்படி செய்தால் அமைதி இழக்க மாட்டீர்கள். காலத்தை வென்று நிற்கும் கருத்துக்களை ஏற்பதே அறிவு உடைமை. சிறந்த மனிதர்கள் எப்போதும் தங்களது சொந்த அறிவையே நம்பி நிற்கிறார்கள். மிகுந்த வறுமையும் மிகுதியான செல்வமுமே ஒருவரை தீங்கு செய்ய தூண்டுகின்றன. காலம் உணர்த்தக்கூடிய பாடத்தை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டால் குற்றங்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். அஞ்சக்கூடியது மரணம் அல்ல. துணிவு என்பது இயல்பாக அமைவது, அது கற்று தரப்படுவது இல்லை. எவன் உண்மையில் எது தகுதியானது என்று இனம் கண்டுகொண்டு செயல்படுகிறானோ, எவன் இழிவிலிருந்து தன்னை காத்து கொள்கிறானோ அவனே விவேகம் உள்ளவன். விவேகமும் முன் யோசனையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் ஆகும். ஒழுக்க உணர்வு உடையவன் ஒருவர் எதை செய்தாலும் அது தகுதியானதாகவே இருக்கும். நீதி நேர்மையுடன் நடப்பது, ஒழுக்க முறைகளை கடைபிடிப்பதும் விவேகம் ஆகும். செங்கோல் ஏந்தியவன் எல்லாம் அரசனாகிவிட முடியாது. வஞ்சத்தாலோ வன்முறையாலோ பதவிக்கு வந்தவர் உண்மையில் ஆள தகுந்தவன் அல்லன். அன்பானவர்களே, 2K kids, தயவு செஞ்சு ஆமாம், சாக்ரடீஸ் அவர்களின் இந்த பொன்மொழிகளில் இருக்கும் அர்த்தங்களை உணருங்கள்.